வணக்கம். நம்ம இன்றைக்கி டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய முக்கியமான சென்டென்ஸு, அதே சமயத்தில் ஈஸியாக எப்படி நம்ம பேசலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பாருங்களேன், அதனால தான் அதனால தான் நீ அங்கே போனியா, அதனால தான் அவன் அங்கே வந்தானா, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால தான் நீ அங்கே போய் சாப்பிட்டியா, அதனால தான் நீ டிவி பார்த்தியா, இப்படி ஏதோ ஒன்று அதனால தான்னு சொல்லி ஏதோ ஒன்று நம்ம கடைசியாக அவங்கள்ட்ட கேட்போம். அதனால தான் டீச்சர் உன்னை திட்டினாங்களா, இப்படிலாம் கேட்போம் இல்லைங்களா? ஓ, அதனால தான் நீ போய் வெளில விளையாண்டியா, இந்த மாதிரி சென்டென்ஸு நம்ம அடிக்கடி பேசுவோம். பேசுவோமா மாட்டோமா? பேசுவோம்ல. ஓ, அதனால தான் அந்த பஸ்ஸு போயிடுச்சா, இல்லை அதனால தான் அந்த பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சா, இப்படிலாம் கேட்போம் இல்லைங்களா? அதை எப்படி இங்கிலீஷில் பேசுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அதனால தான், அதற்காகத்தான், இது ரெண்டும் ஒன்று தான். அதனால தான், அதுக்காக தான் அவன் அங்கே வந்தான், ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுக்கும் சேம் எதை சொல்லலாம் அப்படின்னா தட்ஸ் ஒய்ன்னு சொல்லலாம். That's why, that's why அப்படின்னா அதனால தான், அதுக்காக தான் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதே கொஸ்டினாக கேக் இந்த தட்ஸை தான் that is, இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னா that is Y, அதை தான் நம்ம சுருக்கி that's Y அப்படின்னு சொல்கிறோம். இதே கொஸ்டினாக கேட்கும்போது அப்போ இந்த கொஸ்டின் வேர்டு தானே ஃபஸ்ட்டு வரும். அப்போ எப்படி வரும்? Is that, is that why, அவ்வளோதான். அப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சென்டென்ஸ் எல்லாமே is that Y அதில் தான் ஆரம்பிக்கும். ஓகே, is that Y அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனால தான் நீ அங்கே போனியா, அதனால தான் அவங்க வந்தாளா, அப்போ அது கொஸ்டின் தானே அது. அப்போ கொஸ்டின்னாக கேட்கும்போது இந்த இஸ்ஸு ஃபஸ்ட்டு வந்துடும், தட்டு பின்னாடி போயிடும். ஓகே, இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். அதனால தான் அவங்க வந்தானா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறோம். இதை நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில், பாஸ்ட் டென்ஸில், ஃப்யூச்சர் டென்ஸில், இல்லை இதில் வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸில் எல்லா டென்ஸ்லேயுமே இந்த அதனால தாங்கிற வார்த்தையை நம்ம போட்டு பேசிகிட்டு இருப்போம். ஓ, அதனால தான் அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்களா, இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்களான்னு அர்த்தம், அது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸு. ஓ, அதனால தான் அவங்க வந்து நாளைக்கு வர்றாங்களா, அப்போ அது ஃப்யூச்சர் டென்ஸு. இப்போ எந்த டென்ஸில் வேணாலும் இந்த அதனால தாங்கிற வார்த்தையை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், அதனால தான் அவன் இங்கே வந்தானா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறோம். அப்போ கொஸ்டின் வேர்டு தானே ஃபஸ்ட்டு போடணும். That's ஒய்ல that is Y, அந்த இஸ்ஸை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடுறோம். பாருங்கள், is that Is that why போட்டோமா? அடுத்தது அவன் இங்கே வந்தானா அப்படின்னு சொல்ல போகிறோம். நம்ம கொஸ்டினாக கேட்கும்போது did he come here, did he come here, அவன் இங்கே வந்தானா அப்படின்னு கேட்போம். அங்கே டிட்டு வச்சு கொஸ்டின் கேட்போம். ஏன்னா இங்கே கொஸ்டின் வேர்டு வந்துருச்சுங்கிறதுனால நம்ம மறுபடியும் நம்ம அப்படி கேட்க வேணாம். ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன சொல்லுவோம்? He came, அவன் வந்தான் அப்படி தானே சொல்லுவோம். அவனுக்கு அவனுக்கு இங்கிலீஷில் என்ன? He came. எங்கே? இங்கே. அவ்வளோதான். He came here. Okay, நீங்கள் இங்கே போய் மறுபடியும் did he come here அப்படி போட தேவையில்லை. ஏன்னா கொஸ்டின் வேர்டு இங்கேயே வந்துருச்சு. அதனால is that ஒய்யை எழுதிட்டு சொல்லிவிட்டு அடுத்து நம்ம சாதாரண ஸ்டேட்மெண்ட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சொல்லிவிட்டு ஒரு கொஸ்டின் மார்க் வச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம சொல்கிற டோன் வந்து மாறணும். எப்படி? Is that why he came here, ஓ அதனால தான் அவங்க வந்தானா. Is that why he came here, அதனால தான் அவன் இங்கே வந்தானா அப்படின்னு கேட்குறோம். ஓகே, புரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. Is that ஒய்யை வச்சு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்ல போகிறோமோ அதை ஸ்டேட்மெண்ட்டாக எழுதிக்கணும், கொஸ்டினாக எழுதக்கூடாது. ஏன்னா கொஸ்டினுக்குரிய வேர்டு இங்கே வந்துருச்சு. அதனால் நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துரும். லாஸ்ட்டாக put the question mark. Okay, next இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். அதனால தான் அவள் சந்தோஷமாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் அவள் சந்தோஷமாக இருக்காளா அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஓகே, இப்போ அவள் சந்தோஷமாக இருக்கிறா அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்? இப்போ தானே அவள் சந்தோஷமாக இருக்கா, இப்போ she is happy அப்படி தானே சொல்லுவோம். She is happy, அவள் சந்தோஷமாக இருக்கிறா. இப்போ இதே கொஸ்டினாக கேட்க போகிறோம். அவள் சந்தோஷமாக இருக்கிறாளா, ஓ அதனால தான் அவள் சந்தோஷமாக இருக்காளா, அப்போ அதனால தான் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே என்ன எழுத போகிறோம்? Is that Y, என்ன ஆட் பண்ணிக்கிறோம் இதில்? Is that why, is that why she is happy, put the question mark last. Okay, உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால தான் அவள் சந்தோஷமாக இருக்கிறாளா அப்படின்னு கேட்கணுன்னா is that why she is happy அப்படி கேட்கணும். ஓகே, இப்போ இதையே ஓ அதனால தான் அவள் சந்தோஷமாக இல்லையா, இது பாசிட்டிவ் சென்டென்ஸாக பாசிட்டிவில் கொஸ்டின் கேட்குறோம். அடுத்து நெகட்டிவ்ல எப்படி கொஸ்டின் கேட்கணும்னா இதை சேம் அதே தான் பாருங்கள். Is that why, இது ரெண்டுக்கும் இடையில நெகட்டிவ் வேர்டு சேர்த்துக்க வேண்டியதானே, not. She is not happy? அதனால தான் அவள் சந்தோஷமாக இல்லையா? அதனால தான் அவள் சந்தோஷமாக இல்லையா அப்படிங்கிறத இப்படி தான் கேட்கணும். Is that why she is not happy? அதனால தான் அவள் சந்தோஷமாக இல்லையா? இது வந்து அதனால தான் அவள் சந்தோஷமாக இருக்காளா? Is that why she is happy? Okay, அப்போ அந்த அதனால தாங்கிற வார்த்தையை நம்ம பாசிட்டிவ் சென்டென்ஸும் சொல்லலாம், நெகட்டிவ் சென்டென்ஸும் சொல்லலாம். Okay, is that why add பண்ணி அடுத்து நம்ம சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே she is happy அப்படின்னா அவள் சந்தோஷமாக இருக்கிறா, she is not happy அவள் சந்தோஷமாக இல்லை. ஓகே, புரியுதுங்களா? ஆனால் கடைசியாக என்ன என்ன வைக்கணுங்க? புத்த கொஸ்டின் மார்க் வைக்கணும். நம்ம டோன் வந்து பேசும்போது அந்த டோனை கேள்வி கேட்குற மாதிரி சொல்லணும். Is that why she is happy? Is that why she is not happy? Okay, next sentence. இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். அதனால தான் நீ என்கிட்ட உண்மையை சொல்லலையா? அதனால தான் நீ என்கிட்ட உண்மையை சொல்லலையா? இப்போ அதனால தான், அப்போ எப்படி சொல்லணும்? Is that why, is that why சொல்லிட்டோமா? அடுத்தது நம்ம என்ன சொல்ல போகிறோமோ அதை அப்படியே ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிடணும். பாரு, நீ என்னிடம் சொல்லலையா, சொல்லவில்லை அப்படின்னு நம்ம சொன்னால் தான் அங்கே சொல்லவில்லையாங்கிற வார்த்தையை நம்ம முன்னாடியே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நீக்கு என்ன இங்கிலீஷில்? யூ. சொல்லலையா, சொல்லலை, அப்போ அது நெகட்டிவ் சென்டென்ஸு. Did not, டிட்டும் நாட்டும் சேர்ந்து didn't. Is that why you didn't என்னது சொல்கிறது? சொல்கிறது தானே வேர்பு. டெல் எதை? ட்ரூத்து. ஓகே, யார்கிட்ட? என்கிட்ட தானே. இப்போ டெல் மீ the truth, அதனால தான் நீ என்கிட்ட உண்மையை சொல்லலையா அப்படின்னு கேட்குறோம். ஓகே, பாருங்கள், அதனால தான் நீ என்கிட்ட உண்மையை சொல்லலையா அப்படிங்கிறத எப்படி சொல்லலான்னா, is that why you didn't tell me the truth? Is that why you didn't tell me the truth? Okay, is that ஒய்யை ஆட் பண்ணிக்கிட்டு அடுத்தது நம்ம அப்படியே அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வரோம். ஏன்னா முடிஞ்சு போன விஷயம், பாஸ்ட் டென்ஸு, அதனால தான் you did plus நாட்டு சேர்ந்து டிடின்ட்டு. அப்போ இந்த டிடின்ட்டுங்கிற வார்த்தை தான் பாஸ்ட் டென்ஸை குறிக்குது. Okay, you didn't tell me the truth, அதனால தான் நீ என்கிட்ட உண்மையை சொல்லலையா அப்படின்னு சொல்கிறோம். Okay, got it? Next next sentence பாருங்கள். அதனால தான் நீ அவனுக்கு கால் பண்ணியா, அதனால தான் நீ அவனுக்கு கால் பண்ணியா அப்படின்னு இப்போ சொல்ல போகிறோம். எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு இப்போ இனிமேல் சென்டென்ஸ் மேக் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். Is that why நீ, யூ பண்ணுனியா, முடிஞ்சு போன விஷயம் இல்லையா? You called, யாருக்கு? அவனுக்கு. அவ்வளோதான், him. Is that why you called him? அதனால தான் நீ அவனுக்கு கால் பண்ணியா அப்படின்னு நம்ம கேட்கணுன்னா இப்படி தான் சொல்லணும். Is that why you called him? Okay, next sentence. Next sentence பாருங்கள். அதனால தான் அவங்க நேற்று ஹோட்டல் போனாங்களா? அதனால தான் நேற்று அவங்க ஹோட்டல் போனாங்களா அப்படின்னு கேட்க போகிறோம். எப்படி கேட்கலாம் சொல்லுங்கள்? Is that why? Is that why? அடுத்தது ஸ்டேட்மெண்ட்டு என்ன சொல்ல போகிறோம்? அவர்கள், தே போனாங்களா, முடிஞ்சு போன விஷயம் இல்லையா? முடிஞ்சு போனது தானே இப்போ நமக்கு. ஓ, அதனால தான் நேற்று அவங்க ஹோட்டல் போனாங்களா? அப்போ தே போகிறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? கோ, வெண்ட். இதுதான் வந்து past tense word. They went, எங்கே போனாங்க? ஹோட்டலுக்கு. They went to the hotel. Okay, நேற்றுங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணுன்னா லாஸ்ட்டாக எஸ்டர்டே. நேற்று அதனால தான் அவங்க ஹோட்டல் போனாங்களா அப்படிங்கிறத நம்ம இப்படி தான் சொல்லணும். Is that why they went to the hotel yesterday? Okay, got it? அப்போ நம்ம இன்றைக்கி டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸை அதனால தான், அதுக்காகத்தான் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா? அது அதனால தாங்கிறதுக்கு அப்புறம் நம்ம என்ன சொல்ல போகிறோமோ அதை நம்ம சொல்கிறோம். இது நம்ம நம்ம உங்களுக்கு நமக்குன்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சென்டென்ஸு. இப்போ எப்படி பேசுகிறோன்னா is that Y சொல்லுங்கள். Is that Y சொல்லிவிட்டு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்களோ அதை அப்படியே சொல்லிடணும். Okay, is that why they went to the hotel yesterday? அதனால தான் அவங்க ஹோட்டலுக்கு போனாங்களா நேற்று அப்படின்னு கேட்குறோம். ஓகே, இது உங்களுக்கான சென்டென்ஸ். இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்கள். இது ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நான் இப்போ ஆன்சர் நானே சொல்லிடுறேன். அதனால தான் நீ அங்கே போறியா நாளைக்கு, அதனால தான் நாளைக்கு நீ அங்கே போறியா அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சொல்லலாம்? Is that, is that why நீ போறியா, ஃப்யூச்சர் டென்ஸ் இல்லையா? அப்போ you will go, you will go அங்கே, தேர், அவ்வளோதான். Is that why you will go there? அதனால தான் நீ அங்கே போறியா? Is that why you will go there? Okay, புரியுதுங்களா? அப்போ is that ஒய்யை வச்சு நம்ம இன்றைக்கி சென்டென்ஸ் நிறையா பார்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் சென்டென்ஸ் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.